நாங்க அரசு மேல்நிலை பள்ளி முதுகுளத்தூர்ல படிக்கிறோம் இங்க படிக்கிற பெண்கள் யாருக்குமே பாதுகாப்பு இல்ல லெவல்த் டுவெல்த் பிள்ளைங்க எல்லாத்தையுமே சார் ரொம்ப தப்பா நடந்துக்கிறாரு மேல கேல வந்து வாலண்டியரா அவரே வந்து பேசுறது நாங்களே அவரை அவாய்ட் பண்ணாலும் இவர் தப்பா பேசுறாரு தெரிஞ்சே நாங்க அவாய்ட் பண்ணாலும் அவரா வந்து பேசுறாரு பேசுறது கிட்ட வர்றது தப்பான வார்த்தைகள் பேசுறது அவர் ஒரு நாள் கூட எங்க கண்ணை பார்த்து பேசினதே இல்ல அவர் எங்க மூஞ்சியை பார்த்தே பேச மாட்டார் எல்லாமே கீழே பார்த்து மேல பார்த்தே பேசுவார் கீழே கண்ணை பார்த்தே ஒரு நாள் பாதுகாப்பே இல்லை பன்னெண்டாவது பாட்டிக்கிற குரூப் பிடிக்கிற பிள்ளைங்களை வந்துக்கிட்டு இங்கிலீஷ் டீச்சர் வந்து சரவணன் வந்து பிள்ளைங்க டாய்லெட் போச்சுன்னு சொன்னா போயிட்டு வரும்போது அவருக்கு என்ன வேலை இங்கே இன்னும் பெல்ட் ஒழுங்கா போட்டியா அதை ஒழுங்கா போட்டியா அதை உருவி போட்டியான்னு கேட்டிருக்காரு இதுக்கு இது மட்டும் இல்லாம அந்த சினிமாக்களில் செக்ஸ் பாட்டு பாடுற மாதிரி உதட்ட கடிச்சு பாடுவாங்க அது மாதிரி கடிச்சிக்கிட்டு பேசுறாராம் இது எந்த விதத்தில் நியாயம் இப்போ ஹெச்எம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு நான் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ரெஸ்பான்ஸ் கொடுக்காம எந்திரிச்சு போறாரு இப்ப எப்படின்னா இப்போ பிள்ளைகள் சில சமயங்களில் வந்துட்டு அமைதியாக இருந்தாங்கன்னா என்ன சும்மா அமைதியா இருக்கீங்க சந்தோஷமா இருக்க மாட்டீங்களா வாங்க தான் நாங்கள் இருக்கோம் எந்த நேரம் வேணாலும் கூப்பிடுங்க சந்தோஷமா பேசிக்கிட்டு இருப்பான் அப்படின்ட்டு தனியாக இருக்கிற பிள்ளைகள்கிட்ட பலமுறை வந்து போய் பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறாரான் எந்த நடவடிக்கை எடுக்கலைனா நாங்க பெற்றோர்கள் எல்லாரும் பெரிய தான் இறங்குவோம் ஒருத்தல ஒருத்தர் புரிஞ்சுடா நீ என்ன புரிஞ்சுக்க நான் புரிஞ்சுக்க இவர் புரியுது யாரு சார் கட்டண மனைவி புரிஞ்சுக்கிறானு இல்லா ஒரு பிள்ளைங்க புரிஞ்சுக்கிட்ட பெத்த தாய் புரிஞ்சுக்கணும் என்ன சார் நீ பாடம் நடத்த பாடத்துல நீ சரியா கேட்டியா இருந்தா கேளுன்னு கேட்டா அது பாயிண்ட் அதை விட்டுட்டு என்னை நல்லா புரிஞ்சுக்குங்க என்னை நல்லா புரிஞ்சுங்க என்ன சார் புரிஞ்சு அது மட்டும் இல்ல இப்ப வந்து இப்ப எல்லா டீச்சர்கிட்டையும் நம்ம வந்து விசாரிச்சு கேட்கும் போது அவரு மேல வந்து நிறைய பேர் வந்து அதிக பெண் ஆசிரியர்கள் வந்துட்டு நிறைய கம்ப்ளைண்ட் சொல்றாங்க